தனிக்குறில் எழுத்து டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பிரித்தெழுதுகளில் இந்த தனிக்குறில் எழுத்தை வச்சு எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த பிரித்தெழுதுக அப்படிங்கிறது ரொம்ப பெரிய இம்பாக்டை கொடுத்துட்டு வருது. ஸோ அதனால தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடத்துகிறோம். தனிக்குறில் எழுத்து அப்படிங்கிறது அதாவது குறிலெழுத்து நெடிலெழுத்து அப்படிங்கிறத மாதிரி நம்ம நிறையா வந்து டிஃபைன் பண்ணி படிச்சிருப்போம். அது என்ன தனிக்குறில் எழுத்து அப்படின்னா, ஒரு எட் ஒற்றெழுத்துக்கு முன்னாடி ஒரு குறிலெழுத்து வந்தது, ஒரே ஒரு குறி குறிலெழுத்து வந்தது அப்படின்னா அது பேர் தான் என்னென்னா தனிக்குறில் எழுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் கண், மண், பல் இதெல்லாமே என்னது அப்படின்னா தனிக்குறில் எழுத்து. ஓகேவா? அந்த ஒற்றெழுத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு குறில் எழுத்து மட்டும் வந்திருக்கணும். அப்போ குறில் எழுத்து அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட குறில் எழுத்துக்கு பின்னால் ஒற்றெழுத்து வருவது அப்படிங்கிறது குறில் எழுத்து. ஓகேவா? அதான் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் குறில் எழுத்து அப்படின்னு கூட நம்ம என்ன பண்ணலாம், சொல்லிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் என்ன படிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். இந்த தனி குறில் எழுத்து அப்படின்னா என்ன, குறில் எழுத்து அப்படின்னா என்ன அப்படிங்கிறத என்ன படிக்கணும்னா நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். ஓகேவா? பகல், கடல். இப்போ பிரித்தெழுதுக கான்செப்டுக்குள்ளே நம்ம வந்தாச்சு. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். அந்த தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படின்னா அந்த ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துடலாம். பார்த்தா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு ஒன் மண்ணழகு. மண்ணழகு அப்படிங்கிறத நம்ம வந்து பிரித்து எழுத போகிறோம். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிறதா என்னது நன்னூலோட கான்செப்ட். மண் ப்ளஸ் அழகு அப்படின்னு என்ன பண்ணிக்கிட்டோம், பிரிச்சுக்கிட்டோம். இந்த மண் அப்படிங்கிறது என்ன, தனிக்குறிலா? அப்போ அந்த தனிக்குறில் வந்துருச்சு. பின்னாடி என்ன உயிரெழுத்து, உயிரெழு உயிர்வரின் அப்படின்னா உயிரெழுத்து முன்னாடி அந்த தனிக்குறில் வந்தது அப்படின்னா அது வந்து என்ன ஆகும், அந்த ஒற்று அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். ஒற்று அப்படிங்கிறது என்னன்னா புள்ளி வச்ச எழுத்து. அந்த புள்ளி வச்சு இரட்டிப்பாகும் போது மண் ப்ளஸ் இன் ப்ளஸ் அழகு அப்படின்னு ஆகுமா? அப்போ மண் ப்ளஸ் இன் ப்ளஸ் அழகு, இந்த இன் ப்ளஸ் ஆவை என்ன ஆக்கிக்கலாம், நாவாக்கிக்கலாம். எந்த கான்செப்டில் நாவாக்குவோம், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற கான்செப்டில் என்ன ஆக்குவோம், இதை வந்து இன் ப்ளஸ் ஆனா, இக்கு ப்ளஸ் ஆக்கா, இச்சு ப்ளஸ் ஆச்சா, இங்கு ப்ளஸ் ஆன்யா, இந்த மாதிரி இப்போ ப்ளஸ் அப்பா, இந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆக்கிக்கலாம். இந்த கான்செப்ட்லாம் உங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்ச கான்செப்ட் தான். ஓகேவா? அப்போ இன் ப்ளஸ் ஆ நா, அப்போ மண், இன்னு ப்ளஸ் ஆ நா போட்டால் மண் அழகு. இது வந்து இணையவும் பண்பிற்கு இயல்பு. இந்த ப்ளஸ் ஃபுல்லாக நீக்கிட்டு எழுதணும் அப்படின்னா அந்த அந்த கான்செப்ட்டுக்கு பேர் என்னன்னா இணையவும் பண்பு இயல்பே அப்படிங்கிற concept. So each and every லைனும் ரொம்ப தெளிவாக நடத்தியிருக்கோம். ஸோ உங்களுக்கான ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா பல்லழகு. இந்த பல்லழகை பிரித்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பிரிச்சிருக்கேனோ அந்த மாதிரி பிரித்து கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் எதுனா நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? ஸோ பிரித்தெழுதுகளை ஒவ்வொரு கான்செப்டாக நம்ம போட்டுட்ருக்கோம். So please subscribe my channel. உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தெரியணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ உங்களுக்கு வந்துடும்.